ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திகா. எதுக்கு இந்த பதிவு அப்படின்னா, இன்றைக்கி எனக்கு பர்த்டே. பர்த்டே அப்படின்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. காலையிலேருந்து நான் வெளியில் போக முடியல. வீட்டில் இருக்கிற வேலையை செஞ்சுட்டு வீட்டில் இருந்தேன். நாலு மணிக்கு மேலே என் பையன் வந்து கோயிலுக்கு போயே ஆகலாம் வாமான்னு சொல்லி எங்கள் ஊர் திருப்பூருக்கு அந்த பக்கம் சோமனூர் வாழைத்தோட்டம் ஐயன் கோயிலுக்கு போய் சாமி தரிசனம் சிறப்பாக பண்ணிட்டு வந்தோம். என்னால் வீடியோ எடுக்க முடியல, அதில் ஃபோனில் சார்ஜ் இல்லாதனால எடுக்க முடியல. எல்லோரும் வீடியோ ப எடுத்து போஸ்ட் பண்ணணும்னு நினச்சேன். அதோட இன்றைக்கி பர்த்டேக்கும் கேக் வெட்டுற மாதிரி போடணும், நிறைய பேசணும்னு நினச்சா போட முடியல. இருந்தும் சொந்தங்களே, எனக்கு நிறைய பேர் வந்து கேக் வெட்டின வீடியோ போட்டிருந்ததுக்கு நிறைய பேர் விஷஸ் பண்ணியிருந்தீங்க. இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில், யூடியூப்லலாம் பண்ணியிருந்தீங்க. என்னுடைய இன்ஸ்டா சொந்தங்களுக்கும் யூடியூப் சொந்தங்களுக்கும் எனக்கு நன்றி சொன்ன அத்தனை உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதில் யார் யாரெல்லாம் சொன்னீங்க சொன்னாங்கன்னு பார்த்தா, அசோக் தேவி, சோஃபியா, டா நிலா, ரேணுகா, மதுரைக்கு அந்த பக்கம் ரேணுகா, அப்புறம் நம்ம கோமலா, பிர பாண்டிச்சேரி பிரபு தம்பி, சுரேஷ் தம்பி, அப்புறம் பார்த்திங்கன்னா பா பாண்டிச்சேரி நம்ம காஞ்சிபுரம் சங்கரண்ணா, ச சபரிதா, அப்புறம் நம்ம சூர்யா, அக்கூர் ஃபேமிலி அப்படின்னு சொன்னால் தெரியும் நினைக்கிறேன். சூர்யா விஜய் ரசிகர் மன்றத்தில் அவங்களும் ஒரு பொறுப்பில் இருக்காங்க. விஜய், சூர்யா சூர்யா அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட திருப்பூர் சுதா, அப்புறம் டேனியல் தம்பி, மரப்பிரியன் அண்ணா, என்னோட வீடியோ எடுத்து போட்டிருந்து எனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொன்னா அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் உஷா, இன்ஸ்டாகிராமில் உஷான்னு ஒரு அக்கா, ஈரோடு அவங்க, அவங்களும் சரி. அப்புறம் நிறைய பேர் எனக்கு இன்ஸ்டாலேயும் சரி, யூடியூப்லேயும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி வாழ்த்துருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப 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 நன்றி. அப்புறம் இன்னமும் நிறைய பேர் விட்டுட்டு நினைக்கிறேன். மறுபடியும் அடுத்த வீடியோன்னு சொல்கிறேன். அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றி. ஒருத்தர் மேலே வந்து நம்ம பாசம் வைக்கிறது வந்து வேஸ்ட்டாக போகாது, வீணாக போகாதுன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் என்ன மேலே அவ்வளோ அன்பாக, அவ்வளோ தேவியெல்லாம் எனக்காக ஒரு பாட்டே பாடியிருந்தா. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சோஃபியா டார்லிங் வந்து சோஃபியாவோட தங்கச்சிக்கும் ஃபோன் பண்ணி அவங்களுக்கு கான்ஃபரன்ஸ் கால் போட்டு, ஜூலி அவங்க பேர், அவங்களும் எனக்கு விஷ் பண்ணியிருந்தாங்க. மறக்கவே முடியாது இந்த நாள். நம்ம நான் பிறந்தது ஒரு ஆள் தான், என்னோட பிறந்தவங்க யாருமே கிடையாது. இன்ஸ்டாவில் நல்ல பேர் வாங்குறது, யூடியூப்பில் நல்ல பேர் வாங்குறதுலாம் ரொம்ப ரொம்ப குதிரை கொம்புங்க. யார் வேணாலும் நல்ல பேர் வாங்கிட முடியாது. நாலு வருஷமாக யூடியூப்பில் இருக்கேன், ஒரு வருஷமாக ஒன்றரை வருஷமாக இன்ஸ்டாகிராமில் இருக்கேன். ஆனால் நல்ல பேருங்கிறது வந்து சத்தியமாக சொல்கிறேன், எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நல்ல பேர் மட்டும் யாருக்கிட்டேயுமே வந்து கிடைக்காது. ஆனால் இன்ஸ்டாகிராமில் எனக்குன்னு ஒரு நல்ல பேர் வாங்கி வச்சுருக்கேன்னு நான் நினைக்கிறேன். இவங்கெல்லாம் என்னை பாராட்டினால மட்டும் இல்லை, பாராட்டினவங்களுக்கெல்லாம் கோடான கோடி நன்றி. எப்படி சொல்கிறதுனா, வலைதளத்துக்குள்ளே வந்து கெட்ட பேர் வாங்காமல் நல்லா புரிஞ்சுக்குங்க. வலைதளத்துக்குள்ளே வந்து இந்த பொண்ணு மோசம், இந்த பொம்பளை மோசம், இவ சரியில்லை அப்படின்னு பேர் வாங்காமல், கார்த்திகாவா பரவாயில்ல, கார்த்திகாவா பரவாயில்ல, இந்த பொண்ணா நல்ல பொண்ணா அப்படிங்கிற பேர் வாங்கி வச்சுருக்கேன். யூடியூப்பில் பெருசாக நான் சம்பாதிக்கல, இன்ஸ்டாகிராம்லேயும் நான் பெருசாக சம்பாதிக்கல, ஃபேஸ்புக்லேயும் நான் பெருசாக சம்பாதிக்கல. ஆனால் நல்ல இதயங்களை, நல்ல உள்ளங்களை, உள்ள உண்மையான அன்புள்ள சொந்தங்களை நான் சம்பாரிச்சு வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்ல நம்ம சொந்தக்காரங்க சொல்லுவாங்க, நம்ம பெற்ற அம்மா அப்பா சொல்லுவாங்க, நம்மளோட குழந்தைங்க சொல்லுவாங்க. ஆனால் முகமே தெரியாத முகநூல்லையும் இன்ஸ்டா சொந்தங்கள் இன்ஸ்டா இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் நல்லவங்களும் இருப்பாங்க, நல்ல விதமான ஃப்ரெண்ட்ஸுங்களும் இருப்பாங்க, நல்ல விதமாகவும் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுவாங்க. நல்ல நல்ல விதமாக நான் சொல்கிறது மெயினாக புரிஞ்சுக்க, நல்ல விதமாக இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுவாங்க, ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுவாங்க, யூடியூப் யூஸ் பண்ணுவாங்க. அப்படின்னா எனக்கு வாழ் எனக்கு வாழ்த்துக்கள் சொன்ன அத்தனை நல்ல உறவுகளும் என்ன மாதிரி தான் ரொம்ப ரொம்ப நல்லவங்க, சரிங்களா? அதில் ஸ்பெஷலிக்காக எனக்கு சோஃபியா, நிலா, சுதா, தேவி, அப்புறம் ரேணுகா, நிறைய பேர் நிறைய பேர் டேனியல் ஆகட்டும், பிரபு தம்பி ஆகட்டும், பாண்டிச்சேரி பிரபு தம்பி ஆகட்டும், மனசார உள்ள அன்போட வாழ்த்துனீங்க. ரொம்ப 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 நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். நீங்களாம் எனக்கு கடவுள் எனக்கு கொடுத்ததுக்கு, உங்களை மாதிரி ஒரு நல்ல சொந்தங்களை கொடுத்ததுக்கு. நான் இன்னமும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ போராடுறேன். என்னைக்காவது ஒரு நாளைக்கு நான் மேலே வருவேன். மேலே வர வரைக்கும் நான் தப்பான இதுக்கு போய் தப்பான வழியில் போய் நான் வந்து யூடியூப்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ ஃபேஸ்புக்லேயோ வரணுங்கிற எண்ணம் இல்லை. மெது மெதுவாக வந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆம் ஆமை வேகத்தில் போனாலும் போதும். குதிரை வேகத்தில் போகணும் அப்படிலாம் கிடையாது. குதிரை வேகத்தில் போகணும், எப்படி வேணாலும் போகலாம். ஆமை வேகத்தில் போனாலும் நல்ல பேர் வாங்கி இந்த வலைதளத்துக்குள்ளே இருக்கணும். நல்ல பேர் வாங்கி இந்த வலைதளத்தில் இருக்கணும். அதுதான் மெயின். அதுதான் பொண்ணாக பிறந்ததுக்கு அடையாளம்னு நினைக்கிறேன். Thank you. எனக்கு பாராட்டின அத்தனை சொந்தங்களுக்கும் thank you, thank you, thank you. Bye.